ஹலோ காய்ஸ், காய் ஒன்று பலன் நூறு என்று சொல்லக்கூடிய சௌ சௌவின் வியக்க வைக்கும் ஆரோக்கிய நன்மைகள் பற்றி இந்த காணொளியில் காண்போம். இதை ஏன் அடிக்கடி நம்முடைய உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும், யார் அதிகமாக சாப்பிட வேண்டும், இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் என்னென்று என்பதை குறித்து விளக்கமாக தெரிந்து கொள்வோம். நீர்ச்சத்து நிறைந்த சௌ சௌ கருவுற்ற காலத்தில் சில பெண்களுக்கு கை கால்களில் நீர் கோர்த்தது போன்ற வீக்கங்கள் ஏற்படும். இந்த வீக்கங்களை சரி செய்ய சௌ சௌவை அடிக்கடி உணவில் சேர்த்து வர வீக்கங்கள் வடிந்துவிடும். மேலும் கருவில் உள்ள மகவையும் வியாதிகளின் தொற்றுக்களில் இருந்து காக்கக்கூடியது சௌ சௌ. தைராய்டு பாதிப்புகளை உடலில் இருந்து விலக்கி உடல் நலனை சரி செய்யும் ஆற்றல் கொண்டது சௌ சௌ. சௌ சௌவில் வைட்டமின் சி, வைட்டமின் கே மற்றும் வைட்டமின் பி உள்ளது. இந்த ஊட்டச்சத்துக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகின்றன. சௌ சௌவை நமது உணவில் உட்கொள்ளும் பொழுது இரத்த நாளங்களில் சேரும் கொலஸ்ட்ராலை குறைக்கிறது. சௌ சௌ காய்கறிகளில் பொட்டாசியம் மற்றும் ஆல்கலாய்டுகள் அதிகமாக இருப்பதாக ஒரு ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. சிறுநீரகம் காரணமாக உடலில் அதிகமாக உப்பு சேரும்போது அந்த உப்பை அகற்றுவதற்கு உதவும் டயூரிடிக் விளைவுகளை இதை வெளிப்படுத்துகின்றன. இதனால் உடலில் இரத்த அழுத்தம் குறைகிறது. இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.